வணக்கம் நேயர்களே, News And Views வழியாக உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரம் நிகழ்ந்த சில முக்கிய நிகழ்வுகள் குறித்த நம்முடைய பார்வையினை வழக்கம் போல பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் கூட தேர்தல் காலம் என்பதால் அதோடு தொடர்புடைய செய்திகள் இப்போது முக்கியத்துவம் பெறுகிறது. தலைப்புச் செய்திகளாக அந்த செய்திகள் வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ரொம்ப மிகவும் பரபரப்பான ஒரு செய்தியாக இந்த வாரத்தில் அறியப்பட்ட ஒன்று, தேர்தல் நிதி பத்திரம் தொடர்பாக உச்சநீதிமன்ற அமர்வு, ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அமர்வு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உள்ளிட்ட ஐந்து நீதிபதிகள் வழங்கிய அந்த தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தினை இந்த வாரத்தில் ஏற்படுத்தி இந்த நிமிடம் வரை ஒரு பரபரப்பான விவாதத்தை எழுப்பி கொண்டிருக்கிறது. கட்சிகளுக்குள்ள பொதுமக்கள் மத்தியிலேயும் இந்த விவாதம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தீர்ப்பு மிக விவரமான விளக்கமான தீர்ப்பு. ரொம்ப முக்கியமாக சொல்லுது, அந்த தேர்தல் நிதி பத்திரங்கள் செல்லாதுன்னு சொன்னதை விட அதை தடை செய் தடை செய்திருக்கிறார்கள். இனிமேல் அது செயல்பாட்டுக்கு வராது என்று அறிவித்திருக்கிறார்கள். அது தொடர்பாக செய்யப்பட்ட அரசியல் சட்ட திருத்தத்தை அவர்கள் ரத்து செய்திருக்கிறார்கள். இது போன்ற பல்வேறு விஷயங்கள். அதுல சொன்ன நீதிபதிகள் சொன்ன ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, தகவல் பெறும் உரிமைக்கு எதிரானதாக இந்த தேர்தல் நிதி பத்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய ஒன்று. ரெண்டாவது, தேர்தல் நடைமுறைகள் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கின்றது அப்படின்னு சொன்னா தேர்தல் நிதி எப்படி வருகிறது, அந்த தேர்தல் நிதி தொடர்பான தகவல்கள் அவசியம் மக்களுக்கு தெரியணும். இப்போ தேர்தல் நிதி தொடர்பான தகவல்கள் வெளிப்படையாக தெரிந்தால்தான் தேர்தல் நடைமுறை வெளிப்படைத்தன்மையோடு இருக்கின்றது என்று பொருள் என்பதையும் நீதியரசர்கள் அந்த தங்களுடைய தீர்ப்புல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதோடு சேர்த்து ஒருவர் அல்லது ஒரு அமைப்பு, ஒரு நிறுவனம் மிகப்பெரிய ஒரு தொகையினை வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு நிதியாக வழங்குகிறது அப்படின்னு சொன்னா பதில் உதவியை எதிர்பார்க்கும் தன்மை அப்படிங்கிறது கோட் பண்றாங்க. அதாவது பிரதிபலன் எதிர்பார்த்து ஒன்றை செய்வது, நீங்க உதவி பண்ணுவது அப்படிங்கிறது வேற, பிற நிதி ஆதாரங்கள் பாதிக்கப்பட்டோருக்கு ஒடுக்கப்பட்டோருக்கு இந்த மாதிரி வந்து நிதி ஆதாரங்களை செய்வது, உதவிகள் செய்யறதுங்கிறது வேற. ஆனா ஒரு நோக்கத்தோடு பதில் உதவியை எதிர்பார்க்கும் தன்மையோடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுல இருக்கிறதுனால இந்த தேர்தல் நிதி பத்திரம் என்பது அரசியல் சட்டத்துக்கு முரணானது என்பதை அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டதோடு மற்றும் மட்டுமல்லாது இது சம்பந்தமான யாரு யாருக்கு எவ்வளவு கொடுத்தாங்க இந்த விவரங்களை எல்லாம் தேர்தல் ஆணையத்திற்கு பாரத ஸ்டேட் வங்கி அளிக்க வேண்டும். அவர்கள் தேர்தல் ஆணையம் அந்த விவரங்களை மார்ச் பதிமூன்றாம் தேதி வாக்கில் வந்து நீங்கள் வந்து வெப்சைட்டில் தேர்தல் ஆணையத்துடைய இணையதளத்தில் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிறத பதிவிடணுங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இது தொடர்பாக பல்வேறு விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்தளவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய அவர்கள் அந்த வழக்கில் அவர்கள் ஒரு புகார்தாரர், ரொம்ப முக்கியமான ரோல் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள் வெளிப்படையாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் துவக்கத்திலிருந்தே இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகளில் தேர்தல் நிதி பத்திரம் மூலமாக நிதி பெறாத ஒரே கட்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது என்பதை அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த தீர்ப்பு முக்கியமாக ஜனநாயகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று கொண்டாடுகிறார்கள். எல்லாருமே வரவேற்கிறாங்க. பாஜக தவிர்த்து அனைத்து கட்சிகளுமே இந்த தீர்ப்பை வரவேற்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூடுதலாக அவர்கள் இதுல வந்து முக்கியமாக பங்கெடுத்து இந்த வெற்றியை பெற்று தந்ததால் அவர்கள் கூடுதல் எங்களுக்கு இந்த வெற்றியில் பங்கு இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இந்த நிதி பத்திரம் தொடர்பான ஒரு அவேர்னஸ் அதுவும் பெரிய அளவில் இணையங்களில் தேடப்பட்டதையும் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. தேர்தல் நிதி பத்திரம் சொல்றாங்க, தேர்தல் பத்திரம் சொல்றாங்களே, அது என்ன இது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்க்குறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பட்ஜெட்ல வந்து இது அறிவிக்கப்படுகிறது, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இது நடைமுறைக்கு வருகிறது. sbi வங்கியில கிளையில போய் இது நீங்கள் செய்ய முடியும். அதான் ஆயிரம் ரூபாயிலிருந்து கோடி ரூபா வரை வரைக்கும் கூட அந்த பத்திரத்தை வாங்கி அந்த கட்சிகளுக்கு கொடுக்க கொடுக்க முடியும்னு சொல்கின்ற பொழுது அது யாரு கொடுக்குறா அப்படிங்கிற அந்த விவரம் வங்கி அவருக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியாது. ஸோ இதுல ஒரு இதுதான் இங்க பிரச்சனை. இப்போ நீங்க வந்து தேர்தல் நிதி கொடுக்குறீங்களா, எவ்வளவு கொடுக்குறீங்க, காலகாலமாக இது போன்ற தேர்தல் நிதிகள் வந்து பல்வேறு நிறுவனங்கள் கட்சிகளுக்கு வழங்குவதுங்கிறது இருந்து கொண்டே இருக்கிறது. அது செக் பண்ணும்போது அதனை ஆய்வு செய்கின்ற பொழுதெல்லாம் வந்து பார்க்கும்போது தெரிந்துடும் யாருக்கு என்ன கொடுத்தாங்க, என்ன விவரங்கள்லாம் பெரிய அளவில் ஒரு தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் இதில் அப்படி தெரிவிக்க வேண்டிய தேவை இல்லை என்று ஒரு உறுதிமொழி அங்கே கொடுக்கப்படுகின்ற பொழுது இயல்பாகவே வந்து அங்கே விதிமுறைகள் மீறல் ரொம்ப இயற்கையாக சட்டத்திற்கு உட்பட்டு, அதை சட்டமே அனுமதிக்குது. அவர்களை தான் சொல்றாங்க, சட்டமே நீங்கள் தவறு செய்வதற்கு அல்லது ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து ஒன்றை செய்வதற்கு சட்டமே உங்களை அலோவ் பண்ணுது. இது என்ன சட்டம் அப்படிங்கிறதான் தீர்ப்பில் சொல்லப்படுற ஒரு விஷயம். எனவே அங்கீகரிக்கப்பட்ட அரசியல், அதுக்கு சில விதிமுறைகள் வச்சிருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு தான் அந்த நிதி வழங்க முடியும். அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறது என்ன, குறைந்தபட்சம் ஒரு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கணும். நாடாளுமன்ற தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல் ஒரு சதவீத வாக்குகள் பெற்றிருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொன்னாலும் கூட இதுல பெரிய அளவில் முதல் இடத்துல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய பாஜக பெரிய அளவில் நிதி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு டேட்டா, அந்த நம்பர் வந்து வெளியே வருது. அதற்கு அடுத்த நிலையில் அடுத்தடுத்த கட்சிகள் பெற்ற நிதிகளும் இருக்கிறது. எனவே இந்த தேர்தல் நிதி பத்திரம் தொடர்பான வந்த இந்த தீர்ப்பு, அது தொடர்பாக நடந்து கொண்டிருக்கிற விவாதங்கள் எல்லாம் இந்த வாரத்திலே ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற ஒன்றாக இருக்கிறது. இதை தாண்டி பிஎம் கேர், அதாவது ஃபண்ட் இருக்கு பார்த்தீங்களா, பிஎம் கேர் ஃபண்ட், அது சம்பந்தமான விசாரணைகளும் தீர்ப்புகளும் கூட விரைவாக வரக்கூடும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பையும் congress உள்ளிட்ட கட்சிகள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தீர்ப்பு இதன் மூலமாக அடுத்தடுத்து நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை, இந்த எதிர் எதிர்நிலையில் வைக்கக்கூடிய இந்த கருத்துக்களை எல்லாம் இந்த தேர்தல் நேரத்தில் பாஜகவுக்கு எதிராக எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று எதிரணிகள் யோசிக்க வேண்டும் என்று சொல்லி அரசியல் விமர்சகர்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வாரத்துல மற்றொரு செய்தியாக பரபரப்பாக விவாதிக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது congress கட்சியினுடைய வங்கி கணக்குகளை வருமான வரித்துறை முடக்கிய அந்த செய்தி. அதன் பிறகு மேல் முறையீட்டு தீர்ப்பாயத்தில் congress கட்சி முறையீடு செய்ததை அடுத்து தற்காலிகமாக அந்த வங்கி கணக்குகள் செயல்படுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் congress கட்சியினுடைய அந்த வங்கி கணக்குகள் முடக்கப்பட்ட அந்த செய்தி பெரிய அளவில் விவாதத்திற்கு இட்டு சென்றது. ஏன்னா இதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய வருமான வரித்துறை சார்பாக சொல்லப்பட்ட அந்த குற்றச்சாட்டு, அது ஏன் இந்த இந்த நேரத்தில் அது செய்யப்பட வேண்டும், ஏன் இந்த நடவடிக்கைகள் அவர்கள் எடுத்தார்கள் என்ற கேள்விகள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவர்கள் முறையீடு செய்ததனை அடுத்து அதனை தற்காலிகமாக செயல்பட அனுமதி அளித்துள்ளார்கள். பாஜக தரப்புல அல்லது பாஜக ஆதரவு தரப்புல விதிமுறைகள் சரியாக பின்பற்றப்பட்டிருந்தால் congress ஏன் இது குறித்து கேள்வி எழுப்ப வேண்டும்? அங்கு ஒரு விதிமீறல் நடந்திருக்கிறது, கட்ட வேண்டிய தொகை வரவில்லை என்கின்ற பொழுது துறை ரீதியாக சில நடவடிக்கைகள் எடுக்கத்தான் செய்வார்கள். அது congress கட்சி என்று இல்லை, யாராக இருந்தாலும் இந்த நடவடிக்கை இருக்கும் என்று அவர்கள் ஒரு பார்வையை முன்வைத்தார்கள். ஆனால் congress தரப்பை பொறுத்தவரை மல்லிகார்ஜுன கார்கே, அகில இந்திய congress கட்சியினுடைய தலைவர் வந்து வீதியில் இறங்கி நாம் போராடுவதற்கு தயாராக வேண்டும், இந்த அளவிற்கு இவர்கள் கீழே இறங்கி பாஜக அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயல்களை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது, நாம் வீதியில் இறங்கி போராட தயாராகும் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார். Rahul Gandhi அவர்கள் பேசுகின்ற பொழுது, Rahul Gandhi தன்னுடைய பக்கத்துல எக்ஸ் தளத்தில் பதிவு செய்கின்ற பொழுது அவர் தெளிவாக ஒன்றை பதிவிடுகிறார். நாங்க வந்து congress பணத்தால் அல்ல, மக்களுடைய பலத்தால் நின்று கொண்டிருக்கிறது. congress கட்சிங்கிறது வந்து பணத்தை வச்சு இல்லைங்க, நீங்க வங்கி கணக்கை முடக்கிறீங்க, பணத்தால் உள்ள கட்சி இல்லை, மக்கள் பலத்தால் உள்ள கட்சி. சர்வாதிகாரத்திற்கு ஒருபோதும் நாங்கள் அடிபணிய மாட்டோம், மோடி எங்களை பார்த்து அச்சப்பட வேண்டாம் என்று ஒரு பதிவை அவர் இடுகிறார். எனவே congress கட்சியினுடைய அந்த வங்கி கணக்கு முடக்கப்பட்டது, மீண்டும் அது செயல்பாட்டுக்கு வந்தது. இது தொடர்பாக தலைவர்கள் சொன்ன பல்வேறு கருத்துக்கள் எல்லாம் கூட இந்த வாரத்திலே மிகப்பெரிய ஒரு செய்தியாக உருவெடுத்ததை நாம் பார்க்க முடிகிறது. அதனைத் தொடர்ந்து மிக முக்கியமாக டெல்லியிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் போராட்டம், தொடர் போராட்டம் நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். அவர்கள் போராட்டம் செய்ய போகிறார்கள் என்ற அறிவிப்பு வந்து பஞ்சாப் ஹரியானாவிலிருந்து அவர் கிளம்பி வருகின்ற பொழுதே இடையிலே அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகள், உள்ளே வருகின்ற பொழுது ஏற்பட்ட தடுத்து நிறுத்தி விவசாயிகளை அவர்களை கைது செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள், கண்ணீர் புகை குண்டு வீச்சுகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேஷனல் லெவலில் மிகப்பெரிய ஒரு அதிர்வை, விவசாயிகள் போராட்டம் ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. மீண்டும் நீங்கள் எப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஒரு பதிமூன்று மாதங்கள் தொடர்ந்து நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நீண்ட போராட்டமாக விவசாயிகள் போராட்டம் இருந்தது. அந்த வேளாண் சட்டங்களுக்கு எதிராக அவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். அதன் பிறகு அது விலக்கிக் கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து அந்த போராட்டம் தற்காலிகமாக விலக்கிக் கொள்ளப்பட்டது. இப்போது அவர்கள் அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார்கள், இது தேர்தல் வருகிறது, தேர்தலை ஒட்டி நடத்தக்கூடிய போராட்டமா அப்படின்னு சொன்னா ஆம். இந்த நேரத்தில் அவர்கள் ஏற்கனவே எங்களுக்கு உறுதிமொழிகளை கொடுத்தார்கள், அந்த உறுதிமொழியை நிறைவேற்ற வேண்டும். இந்த நேரத்தில் அவர்களுக்கு நாங்கள் அழுத்தம் கொடுக்கிறோம், தேர்தல் வருகின்ற பொழுது நாங்கள் அழுத்தம் கொடுப்போம், இதற்கு எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கைகளுக்கு இந்த அரசு செவிசாய்க்கும் நம்புகிறோம், அதனால் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம் அப்படி என்று சொல்லி விவசாயிகள் தரப்பிலிருந்து இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகிறது. அந்த கோரிக்கைகள் அப்படின்னு நம்ம பார்க்கின்ற பொழுது அவர் ஏற்கனவே சொன்னதான், புதிய கோரிக்கைகள் ஒன்றும் சேர்ந்துடல. விளைபொருட்களுக்கு விளைபொருட்களுக்கு ஒரு ஆதார விலை, விவசாய கடன் தள்ளுபடி, ஓய்வூதியம், விவசாயிகள் மீது தொடுக்கப்பட்ட அந்த வழக்குகள் ரத்து செய்யப்பட வேண்டும், இந்த மாதிரியான கோரிக்கைகளை வைத்து தான் அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். டெல்லி சலோ அப்படின்னு சொல்லி அந்த போராட்டம் மிக தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்களை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா இது ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம். நான் முன்பே சொன்னது போல அவர்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருப்பது, நாங்கள் இதுல எந்த உள்நோக்கமும் எங்களுக்கு கிடையாது, அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த போராட்டத்தினை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. தகவல்கள் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த போராட்டம் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர்களும் இது போராட்டம் தொடரும் என்று இருந்தால் எந்த அளவிற்கு தேவையான நடவடிக்கைகள் தேவை என்று சொல்லி ஒரு ஆறு மாதத்திற்கு கிட்டத்தட்ட ஐந்தாறு மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் இதெல்லாம் கொண்டு வந்து தயாராக அந்த போராட்டம் எந்த வகையிலும் தொய்வடைந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஏற்பாட்டோடு தான் அவர்கள் விவசாயிகள் களமிறங்கியிருக்கிறார்கள் என்பதையும் நம்ம இங்கே பார்க்க முடிகிறது. அவர்கள் ஒரு கோரிக்கையில முக்கியமாக சொல்றது, நீங்க MS Swaminathan அவர்களுக்கு சமீபத்தில் பாரத ரத்னா விருதை நீங்கள் அறிவித்தீர்கள். ஆனால் MS Swaminathan தலைமையில் அமைக்கப்பட்ட குழு, விவசாயிகளுடைய அந்த பிரச்சனைகள் தொடர்பாக அமைக்கப்பட்ட அந்த குழு பல்வேறு பரிந்துரைகளை முன்வைத்தது. அந்த பரிந்துரைகளை நிறைவேற்றுவதன் தான் உண்மையிலே அவருக்கு வழங்கக்கூடிய ஒரு பாரத ரத்னாவாக இருக்க முடியும். எனவே அவர் சொன்ன அந்த குறைந்தபட்ச ஆதார விலை ரொம்ப முக்கியமான பரிந்துரைகளில் குறைந்தபட்ச ஆதார விலைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பரிந்துரை. அதை கூட இந்த அரசு நிறைவேற்றுவதற்கு தயங்குகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறார்கள். எனவே விவசாயிகள் போராட்டம் ஒரு பக்கம், அவர்களை ஒடுக்குவதற்கு இந்த அரசு பல்வேறு முயற்சிகளை, ட்ரோன்ல இது பண்றது, அப்புறம் முள்வேலிகளை இது பண்ற, தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்றது, இதெல்லாம் எதிர்க்கட்சிகள் கடுமையான கண்டனத்தை, விவசாயிகள் மீது நீங்கள் இந்த அளவிற்கு ஒரு கடும் போக்கை அரசு மேற்கொள்ள தேவையில்லை அப்படிங்கிற கண்டனத்தை பதிவு செய்வதையும் பார்க்க முடியும். இது சம்பந்தமான அந்த செய்திகள் எல்லாம் தொடர்ந்து இந்த வாரத்தில் முக்கியத்துவம் பெற்ற ஒன்றாக இருந்ததையும் நாம் பார்க்க முடிகிறது. News And Views ல நான்காவதாக நாம் பார்க்க இருப்பது மேகதாது அணை விவகாரம் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இது தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். மேகதாது அணை கட்டுவதில் கர்நாடக அரசு எந்த அளவிற்கு உறுதியாக இருக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். சட்ட ரீதியாக அதை தடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வரக்கூடிய இந்த சூழலிலும் கூட கர்நாடக அரசு தன்னுடைய பட்ஜெட் உரையில முதல்வர் திரு Siddaramaiah அவர்கள் நிதி இந்த விஷயங்களை தாண்டி இந்த மேகதாது அணை கட்டுவதற்கான குழுக்கள் அமைக்கப்படும் அந்த அறிவிப்பையும் வெளியிட்டது. இது ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை தமிழ்நாடு விவசாயிகள் சார்பில் அது ஒரு ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது முறையான அறிவிப்பு கிடையாது. தொடர்ந்து கர்நாடக அரசு இது போன்று செயல்களை செய்து கொண்டிருக்கிறது சொல்லி த தமிழ்நாடு தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. நீர்வளத்துறை அமைச்சர் duraimurugan தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இருந்தாலும் கூட இந்த பிரச்சனையை பொறுத்தவரை இது குறித்து விவாதிப்பதற்கு ஆணையத்திற்கு காவிரி ஆணையத்துக்கு எந்த விதமான அது உரிமையும் கிடையாது என்பதையும் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. எனவே கர்நாடகம் அங்கே இருக்கக்கூடிய அரசியல், அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக சில வேலைகள் செய்து கொண்டிருக்கிறது. இது எந் எத்தகைய ஆபத்தினை தமிழ்நாட்டிற்கு ஏற்படுத்தக்கூடும் என்பதனையும் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பிரச்சனையை பொறுத்தளவிலே மீண்டும் மீண்டும் சொல்வது போல சட்ட ரீதியாக இதற்கு ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு கோரிக்கையாக அங்கே இருக்கிறது. நிறைவாக நம்ம தொடக்கத்தில் சொன்ன மாதிரி இப்போ தேர்தல் காலம் என்பதால தமிழ்நாட்டை பொறுத்தளவிலையும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. திமுக கூட்டணியை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட முதல் சுற்று பேச்சுவார்த்தைகள் எல்லாம் அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகள் நிறைவு செய்திருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. வெளிப்படையாக தெரியாவிட்டாலும் கூட கிட்டத்தட்ட யாருக்கு எத்தனை இடங்கள் அப்படிங்கிறது ஓரளவிற்கு உறுதி செய்யப்பட்டதையும் உணர முடிகிறது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அடுத்தடுத்த பின்வரும் நாட்களில் வெளியாக கூடும். இன்னொரு பக்கம் பாஜக இன்னும் எந்த விதமான வெளிப்படை, அதாவது நாங்கள் இன்னும் எப்படி சொல்றது, வெளிப்படையாக அல்லது அதிகாரப்பூர்வமாக எந்த விதமான பேச்சுவார்த்தை எந்த கட்சி கூடயும் தொடங்கவில்லை என்று தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொறுத்தளவில் நாங்கள் நிச்சயமாக கூட்டணி அமைப்போம், அதே நேரத்தில் பாஜகவோட கூட்டணி இல்லை இல்லை இல்லைங்கிறத வந்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம், இனிமேல் தயவு செஞ்சு இந்த கேள்வி என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளரிடம் அவர் சொல்வதையும் நாம் இங்கே பார்க்க முடிந்தது. எனவே இந்த சூழலில், இந்த அரசியல் தேர்தல் கால இந்த சூழல்ல பாமக தேமுதிக எடுக்கக்கூடிய முடிவுகள் குறித்து குறிப்பா இந்த வாரத்துல ஒரு பெரிய விவாதம் நடந்து கொண்டே இருந்தது தமிழக அரசியல். இவர்கள் ரெண்டு பேரும் எந்த பக்கம் செல்வார்கள் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது ரெண்டு பேருமே ரெண்டு பக்கமுமே பேசிட்டு இருக்கிறாங்கிற ஒரு தகவலையும் திற அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். பாமக பொறுத்தளவுல இரண்டு பக்கம் அவர்கள் சொல்வது, பாமகவோட இரண்டு பக்கம்னு அவங்க சொல்றது அதிமுக கூடயும் பாஜக கூடயும் ரெண்டு பேரு கூடயும் அவங்க பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. பாஜகவோடு நடத்துகின்ற பொழுது அவர்கள் சில நிபந்தனைகள், ராஜ்யசபா அதாவது அமைச்சர் பதவி உள்ளிட்டவைகள். இந்த பக்கம் பேசும்போது ராஜ்யசபா சீட்டு, அதே மாதிரி தேமுதிகவும் ராஜ்யசபா சீட்டை வலியுறுத்தி பேச்சுவார்த்தைகளை அதே அதிகாரப்பூர்வமற்ற சில பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறது என்பதையும். எனவே துவக்க நிலையில இந்த கட்சிகள் இப்போ அதிமுக பொறுத்தளவு ராஜ்யசபா என்ற அந்த ஒன்றிற்கு ரெண்டு பேர் யாரு கேட்டாலும் சரி அந்த உறுதியை அளிப்பதற்கு தயாராக இல்லை என்பதுதான் இங்கு வந்திருக்கக்கூடிய தகவல், கிடைக்கப்பட்ட தகவல் தான். ராஜ்யசபா சீட் அப்படிங்கிறது இப்போ நீங்கள் பேச தேவையில்லை. கூட்டணிக்கு வரீங்களா வாங்க, உங்களுக்கு எத்தனை இடம் வேணும் அந்த இடத்த கேளுங்க, நாங்கள் எவ்வளவு தர முடியுங்கிற சொல்கிறோம், அதுக்கப்புறம் எந்தெந்த இடங்களுக்கு பேசலாம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய. எனவே ராஜ்யசபா அந்த உறுதி அளிக்கக்கூடிய தன்மை அதிமுகவிட இப்போது இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வெளிப்படையாக பேச வந்த அதிகாரப்பூர்வம் மட்டும் சொல்ல பார்த்தீங்களா, அப்படி வந்தவரிடம் அவர்கள் சொல்லி அனுப்பியதாக சில தகவல் இருக்கிறது. எனவே இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இந்த தரப்பை பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் தேதி நெருங்கும் போது தான் இன்னும் சூடு பிடிக்கும். ஏன்னா அங்கே திமுக கூட்டணி ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏன்னா தொகுதி பங்கீடு தான் அங்கே கூட்டணிங்கிற பேச்சு, கூட்டணி பேச்சுவார்த்தை இல்லை, தொகுதி பங்கீடு. இந்த பக்கம் கூட்டணி வர்றதுக்கே ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது. அப்போ இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எ எப்போ இன்னும் நெருக்கமாக ஒரு பற்றக்கூடிய அளவில் வேகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் தேதி அறிவிப்பு வரணும். அந்த அறிவிப்பு வரும்போது தான் தேர்தலுக்கும் அறிவிக்கப்பட்ட நாளுக்கும் தேர்தலுக்கும் எவ்வளோ காலகட்டம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம எவ்வளோ முடிவு பண்ணணும், என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிற அந்த திட்டமிடல்கள் தான் கட்சிகளுக்குள்ளே வரும், இந்த கட்சிகளுக்குள்ளே வரும். அப்போதுதான் அவர்கள் விரைந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழல் ஏற்படும். எனவே தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் வரை பாமக தேமுதிக எந்த பக்கம் போகும் அப்படிங்கிறது வந்து சஸ்பென்ஸாக தான் இருக்குங்கிறது நம்முடைய கணிப்பு. பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.